என்னடா சாமத்தில் உட்காந்து படிச்சிட்டு இருக்க, தூங்க வேண்டியதானே?
இல்ல அம்மா, பப்ளிக்ல நல்ல மார்க் எடுத்தா எனக்கு ஐபோன் வாங்கி தரீங்களா?
நீ நானூறுக்கு மேல வாங்கு தங்கா, கண்டிப்பா போன் வாங்கி தர்றேன்.
அதான் படிச்சுட்டு இருக்கேன்.
ஆ, இவன் இப்படி சொல்றான், ஆனா அவங்க
போன் வாங்கி கொடுத்தாதான் படிக்கிறேன்னு சொல்றாம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
அவங்க அப்படி சொல்றாங்க. கடவுளே.
ஐயோ, இன்னைக்கு ரிசல்ட் வேற வரப்போகுதே. போட்டு ஃபோர் தேர்ட்டி நைன் ஏமா ஏ பப்ளிக்ல நான் நானூத்தி முப்பத்தி ஒன்பது மார்க்.
ஏய் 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 என்னடா ஆச்சு? என் தங்கம்.
ஏய் கங்க்ராச்சுலேஷன்டா.
சரி, என் ஃபோன் எப்போ வாங்கி தர போறீங்க? சும்மா சொன்ன ஃபோன்லாம் வேணாம்.
சை,
அண்ணா என்னண்ணாச்சு, கையெல்லாம் காயமா இருக்கு?
நான் இன்ஸ்டால ஒரு பொண்ணை சின்சியரா லவ் பண்ணிருந்தேன். கடைசியில் அவனை ஏமாத்திட்டு போயிட்டா. அதனால தான் நான் கையெல்லாம் கிழிச்சுக்கிட்டேன்.
சரி விடுண்ணா, எக்ஸாம் லீவு தானே, வாடா விளையாட போலாம்.
நான் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், இனிமேல் ஸ்கூலுக்குலாம் வரமாட்டேன்டா. எங்கள் வீட்டில் இந்த ஃபோனை வச்சு ஈஸி லோன் நிறைய வாங்கி வச்சிருக்காங்கடா. லோன் கட்டுறனால என் படிப்பே போச்சுடா. சே, எல்லாம் இந்த ஃபோன்னால.
கடன்லேருந்து காதல் வரைக்கும் இப்போ எல்லாமே ஃபோன்லேயே வந்துருச்சுமா. அந்த ஃபோனை மட்டும் நீங்கள் முன்னாடியே வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் இவ்வளோ மார்க் எடுத்திருப்பேனான்றது கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். என் வாழ்க்கையும் கேள்விக்குறியாதாம இருந்திருக்கும்.